பேசுறதுனால தப்பு இல்ல.
அப்பன்ஸ் இருக்கு, போனஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு.
இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்குல்ல. நீங்களும் கேள்விப்பட்டு
நாங்க அலைய பிறகு நீங்க முத யாரு?
யார் நீங்கன்னு கேட்டிருக்கேன்.
வார்த்தையை புடிச்சு பார்த்து பேசணும்.
ரொம்ப சரியா ரொம்ப தவறுதல் இல்லாம பேசக்கூடிய ஒரு ஆள் நான் தான்.
யாரு நீங்கன்னு நான் கேட்டிருக்கேன்.
யார் நீங்கன்னு கேட்டது நான் தான்.
கதை பாடலோட கேட்டிருக்கேன். கானகத்தில் பாட்டு பாடு சாமி யாரு
கானகத்தில் பாட்டு பாடு சுவாமி யாருன்னு கேட்டது நான் தான்.
கேட்டது நானு.
கேட்டது நான்.
கேட்டது நான்.
நீங்க எப்படி கேட்டீங்க சொல்ல முடியும்?
நான் தான் கேட்டேன்.
ஐயா கேட்டவன் நான், நீங்க எப்படி கேட்டீங்கன்னு சொன்னீங்க?
நீங்க வார்த்தையை மாத்தி பேசாதீங்க.
கேட்டது நான் தானே.
பாக்குறவங்க எல்லா பேரும் சாட்சி.
அவங்க முன்னாடி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கானகத்தில் பாட்டு பாடு சாமியாட்டு கேள்வியை கேட்டது நான்.
அந்த இடத்துக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த சாட்சியை வச்சுதான் நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் சொன்னேன் பாட்டுக்குள்ள.
ஆமா
அப்ப நீங்க எப்படி சொல்லுவீங்க? கானகத்தில் பாட்டு பாடு சாமி கேட்டேன் நான் தாயா?
ஏங்க, நான் தாங்க கேட்டேன்.
அப்ப நான் சொல்ற பொய்யின்றீங்களா?
நீங்க பொய் தான் பேசுறீங்க.
அப்ப பொய்யின்றீங்களா? நான் நிரூபிச்சு காட்டி போடுவேனே.
பொய்யுத யாரு சொல்ற?
அப்ப கேட்கலைன்றீங்களா? இந்த இடத்துல கானகத்தில் பாட்டு பாடு சுவாமியார் முத முத கேட்டது நான் தான்.
நான் தான்.
சரி, என்ன கேட்ட? என்ன கேட்ட?
அதான் சொன்ன, கானகத்தில் பாட்டு பாடு சாமி யார்
கானகத்தில் பாட்டு பாடு சுவாமியார்னு கேட்டது யாரு?
கேள்வியை முன் வச்சிருக்கேன்.
நீங்க கேட்டத இவ்வளவு நேரமா கேட்டது யாரு?
எப்படி நான் இப்படி கேட்டதை நீங்க இப்படி கேட்டீங்க.
நான் எப்படி வேணா கேட்பேன். கேட்டதா கேட்டது இப்ப யாரு?
நான் கேட்டதை கேட்டது நீங்க தான்.
அப்ப கேட்டது யாரு?
நீங்க தான்.
நான் தானே கேட்டிருக்கேன். அப்ப நீங்க யாரு?
ஓ, கதையை என்கிட்ட திருப்புறியோ?
திருப்ப இருந்தா தானே வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரே மாதிரி போனா நல்லா இருக்காதுல. வாழ்க்கை பணம் இருக்கணும்ல.
நீங்க நல்லா கவனிங்க, மக்களையும் என்னையும் திசை திருப்புறீங்க.
என்னங்க அப்படியா?
ஒரு வார்த்தையை பேசுற மாதிரி பேசி நீங்க குழப்பி விடுறீங்க.
அப்படி இல்ல.
மக்களுக்கு போய் சேரணும்னா நீங்க வந்து தெளிவா பேசணும்.
ஒண்ணு நீங்க தவறா பேசாதீங்க. எந்த விஷயத்தை பேசினாலும் தப்பு இல்லாம யாருனாலும் பேச முடியாது. தப்பு பல சமயத்துல வருத்தம் செய்யும். ஆனா தப்போட பேசக்கூடாது. தப்ப திருத்திக்கிட்டு வாழ கத்துக்கணும். இப்ப நீங்க பேசுற பேச, நீங்க பேச பேச தப்பு இல்லைன்றீங்களா?
ஏங்க தப்பு தப்பா தப்பு தப்பா ஒரு தப்பு பண்ணாலும் பண்ற தப்பு தப்பாவே இருந்தாலும் தப்பா எழுதுனாலும் தப்பு தப்பு தான், தெரியுங்களா?
இப்ப தப்ப தப்பு இல்லாம பண்ணா தப்பு தப்பா தப்பு இல்லையா?
தப்பு தப்புலாம் பண்ணா தப்பு கூட சரியா தான் போகும்.
இப்ப நீங்க தப்பு இருக்குன்றீங்களா இல்லைன்றீங்களா?
தப்பு இருக்கு, தப்பு இருக்கு, தப்பு இருக்கு, தப்பு அந்த பக்கத்துல இருக்குல்ல, இருக்கு, தப்பு இருக்கு.
அப்ப நீங்க பேசுற பேச்சுல அப்ப தப்பு இருக்குன்றீங்க. அப்ப நீங்க பேசுற பேச்சுல தப்பு இருக்கு. அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். தப்பு இருக்கா இல்லையா? தப்பு இருக்குன்றீங்க.
நான் பேசுற பேச்சுல தப்பு இல்ல.
ஏன்னா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தவறுதல் பண்ணாம வாழ்க்கை நடத்த முடியாது. பாருங்க, இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய மனிதருக்கு எல்லா விதமான சிறப்புக்கு எல்லாருக்கும் ஒரு முடிவுன்னு உண்டு, ஆரம்பம்னு உண்டு. இருக்கா?
ஆனா நீங்க நல்லா பேசி குழப்புறீங்க.
நான் அப்படி பேசுற ஆளே இல்ல.
நீங்க முத தெளிவா பேசுங்க.
இப்ப நான் வந்து குழப்பமா பேசுறீங்களா?
நீர் குழப்பமா தான் பேசுற.
அப்ப நான் குழப்பமா பேசுறேன், நீங்க தெளிவா இருக்கீங்கன்னு அர்த்தம் உண்டு.
நான் தெளிவா தான் இருப்பேன். நீங்க முத தெளிவா பேசுங்க.
அப்ப நீங்க தெளிவா இருக்கீங்க அப்படிதானே?
நான் தெளிவுதான்.
சரி, நீங்க தெளிவா இருக்கிறேன் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அது உங்க பிரியம்.
சரி, இப்ப பேசுவோமே. இப்ப நீங்க தெளிவான ஆளுறீங்கல்ல, உன் தெளிவு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
பாப்பா புத்தி மட்டு.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும், அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும்தான்.
ஆமா, புத்தி மட்டு.
நீங்க தெளிவான ஆளு தானே?
நான் தெளிவான ஆளுதான்.
இப்ப ஒரு மனுஷன் கோபமா இருந்தா குளிர்ச்சி படுத்துறதுக்காக என்னென்ன பானங்கள் வாங்கி குடிப்பான்?
குளிர்ச்சி உடம்பு சுகர் வந்தா ஏதாவது கூலிங்கான பானை மோர் வாங்கி குடிப்பேன், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிப்பேன்.
குடிப்பா இல்ல? அங்கங்க வேணாமியா, ரோட்டோரத்துல கூழு கடை போட்டிருப்பா இல்ல?
ஆமா ஆமா.
என்னென்ன கூழு போட்டிருப்பாங்க?
ரோட்டு ஓரத்தில் கூழு கடையில் ரெண்டு கூழு தான் வைக்க.
என்னென்ன வாங்கி குடிச்சிருக்கீங்களா?
ஒன்று கேப்ப கூழு, ஒன்று கம்மங்கூழு. இதெல்லாம் குடிக்காம இருப்பாங்களா?
குடிச்சிருக்கீங்களா இல்லையா?
குடிச்சிருக்கேன்.
இப்ப நான் கேட்கிறேன், இப்ப நீங்க தெளிவான ஆளு தானே?
ஆமா,
கூழை கூட்டிக்கிட்டு கூழு குடிக்க ரொம்ப கூலா போறிய.
இந்த கூழை கூட்டிக்கிட்டு.
இந்த கூழை கூட்டிக்கிட்டு.
சரி, இந்த கூழை கூட்டுக்கிட்டு கூழு குடிக்க நான் ரொம்ப கூலா.
எந்த கூழை கூட்டிக்கிட்டு? அப்படி வரிய கூழை கூட்டிக்கிட்டு கூழு குடிக்க கூழ போறிய.
ம், கூலா போறேன்.
போறீங்களா?
சரி போறேன்.
கடைக்கு போனீங்களா? கூழு வேணும் கேப்பியலா?
ஆ, எனக்கு கம்மங்கூழ் பிடிக்கும், குடிப்பேன், கேட்பேன்.
என்ன கூழு குடிப்பிய நீங்க? வாங்கி குடிப்பிய. கம்மங்கூழு வேணும் கேப்பிய. காசு கொடுத்தீங்களா கொடுக்கலையா?
காசு கொடுத்தா தான் கொடுப்பாங்க.
கடைக்காரர் கூழு கொடுத்தாரா கொடுக்கலையா?
கொடுத்தாரு, குடிச்ச கம்மங்கூழு.
கூழை வாங்கி குடிச்சீங்களா இல்லையா? குடிச்சது என்ன கூழு? கேப்படா.
கேப்ப இல்லை, கம்மங்கூழு.
கேப்ப கூழுங்க.
கம்மங்கூழு.
என்னங்க பேசுறீங்க? வச்சு கேப்ப கூழுங்க.
கம்மங்கூழியா கொடுத்த, கொடுத்தாரு, குடிச்ச கம்மங்கூழு.
காசை கொடுத்தியா கொடுக்கலையா? கடைக்காரர் கூழ் கொடுத்தாரா இல்லையா? வாங்கி குடிச்சியா கொடுக்கலையா? என்ன கூழு? கேப்ப கூடுறா. இடிச்சா போல எப்படிடா கம்ம கூழ் நீ சொல்லுவேன்? கேப்ப கூழுறா.
குடிச்சது நானியா?
அப்ப கேட்ட என்ன தெரியாதா? கேப்ப கூழுன்னு.
கம்மங்கூழியா?
கேப்ப கூழு.
கம்மங்கூழு
ஏ கேப்ப கூழுறான்ட்டு எப்படிடா நீ பேசுவ? காசை கொடுத்தியா கொடுக்கலையா?
கொடுத்தையா?
கடைக்காரர் கூழு கொடுத்தாரா?
கொடுத்தாரு, குடிச்ச கம்மங்கூழு.
வாங்கி குடிச்சியா? என்ன கூழு? கேப்படா. திரும்ப திரும்ப நீ பேசிக்கிட்டு இருக்க.
என்ன வாழைப்பழ கதை மாதிரி கொண்டு வரிய?
நீங்க தவறா பேசிக்கிட்டு இருக்கீங்க. குடிச்சது என்ன கூழு? நீங்க
கம்மங்கூழியா?
காசை கொடுத்து கடைக்காரர்ட்ட கூழு கேப்பியா கேட்க மாட்டியா?
காசை கொடுத்து கடைக்காட்ட கேட்டாதான் கொடுப்பாப்புல.
அப்ப கூழு கேப்பையா கேட்க மாட்டியா?
கேப்ப.
அப்ப கேப்பா தானே?
ஆமா
அப்ப கம்மங்கூழுன்ற
சரி.
என்னங்க?
உன் கூட்டணி எல்லாம் ஜெயிக்க.
இல்ல நீ அப்படிதான் பேசிக்கிட்டு பேசும்போது இப்ப கூழு கேப்பியா கேட்க மாட்டியா?
குடிச்சது கம்மங்கூழு, நீ கேட்டா தாயா கொடுப்பாப்புல.
அப்ப கேப்பா தானே கூழு?
ஆமா,
அப்ப கம்மங்கூழு நீங்க
நான் கூழு கடைக்க போகல, விட்டு தொலையா.
அப்ப இனிமே கூழே குடிக்க மாட்டிய.
கூழு பக்கத்தே போக மாட்டேன்.
சரி, கூழ குடிச்சி இல்ல, எதுல வாங்கி குடிச்ச? எதுல வாங்கி குடிச்ச கூழு?
என்னது
எதுல வாங்கி குடிச்ச கூழ?
குடிச்சதா? செம்புல.
செம்புல குடிச்சீங்க. உங்க ஊர்ல செம்பு கூழ எவ்வளவு?
ஆமா, செம்பு கூழு 20 ரூபா இப்ப.
எங்க ஊர்ல 100 ரூபா சொல்றாங்க.
இல்லையா, செம்பு கூழு 20 ரூபா தான்.
இல்லங்க, செம்பும் கூழும் 100 ரூபா தானங்க.
ஐயோ, செம்போட கொடுப்பாங்க.
அப்ப கூழு மட்டும் தானே 20 ரூபா?
கூழு மட்டும் 20 ரூபா,
அப்ப நீங்க பார்த்தா சொன்னீங்க செம்பும் கூழு 20 ரூபான்னு.
செம்புல தான் கொடுப்பாங்க.
அப்ப செம்பு கூழு வந்து 20 ரூபா இல்ல, கூழு மட்டும் தான் 20 ரூபா.
நாசமா போச்சு.
தம்பி,
நீ ஏதமா பேசி பேசி என்ன குழப்பிக்கிட்டே இருக்க.
இப்ப நீ குடிச்ச கூழு செம்பு கூழா இல்ல கம்பு கூழா?
நீ முத
செம்பு கூழு.
செம்புல ஊத்துன கூழு, கம்பு கூழு இல்ல இல்ல.
அப்ப கம்பு கூழு இல்ல, செம்பு கூழு தான். உங்க ஊர்ல செம்பு கூழுன்னு புதுசா ஒரு கூழு விற்கிறாங்க.
நீ இப்படி பேச பேச எனக்கு கூழு குடிக்கிற ஆசையை விட்டு தொலைஞ்சிருச்சு.
அப்ப நீங்க பேசுற வச்சு அப்படித்தானே இருக்கு. அப்ப உங்களுக்கு இன்னும் சரியா குழப்பம். அப்ப குழப்பம் இல்லாம இருக்குது யாரு?
நீ
நான் குழப்பம் இல்லாம இருக்கேன், நீ இந்த ரொம்ப குழப்பமா இருக்க.
யோ, நான் தெளிவா தாயா இருந்தேன், நீ தான் என்ன குழப்பிக்கிட்டு இருக்க.
அப்ப நீங்க தெளிவான ஆளுன்றீங்க.
நான் தெளிவா தாயா இருக்கேன், நீ என்ன குழப்பிக்கிட்டே இருக்க.
நான் கேட்கிறேன், அப்ப இவ்வளவு தெளிவா இருக்கே இல்ல, இப்ப ரொம்ப தெளிவா பேசுறீங்க, கேட்டுக்கோங்க. ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு ரெண்டு பேர் இருந்தானா? எப்படி எப்படி
அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் இருந்துட்டு போட்டு உமக்கு என்ன?
இந்த கதை புரியுதா புரியலையா?
யோ, அப்படி இப்படின்னு ரெண்டு பேரு, இது புரியாதா?
இருந்தால புரியுதா புரியலையா?
இத கூட புரியாத நான் முட்டா பேலா பேசியா?
ஏன்னா முட்டாப்பட்டு தானே அந்த கதையை சொல்ல முடியும், அதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க கோபப்படாதீங்க. இப்ப அப்படி இப்படின்னு மொத்தம் ரெண்டு பேர் இருந்தாளா?
சரி, அப்படி இப்படியா?
எப்படி எப்படி இதுல அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்கா அப்படின்னு கேட்க, அதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன், நான் எப்படியா இருக்கேன் இப்படின்னு இப்படி ஒரு பதில போய் அப்படி இப்படி கிட்ட போய் சொல்ல, அதுக்கு இப்படி கேட்டிருக்கேன், உன்னை பார்த்து எப்படி இருக்கீங்க கேட்டா உன்னை இப்படி இருக்குன்னு சொல்லு, இல்ல அப்படி இருக்குன்னு சொல்லு, நீ எப்படியா இருக்குன்னு சொன்னா எப்படிறான்னு இப்படி போய் அப்படி கிட்ட இப்படி ஒரு வார்த்தையை போய் கேட்க, அதுக்கு இப்படி பார்த்திருக்கேன், நான் இப்படி இருக்குன்னு சொல்லுவேன், இல்ல அப்படி இருக்குன்னு சொல்லுவேன், இல்ல எப்படியா இருக்குன்னு சொல்லுவேன். நான் எப்படியா இருக்குன்னு சொன்னா உனக்கேண்டா இப்படி ஒரு கோவம் வருதுன்னு சொல்லி அப்படி இப்படி கிட்ட போய் இப்படி ஒரு வார்த்தையை போய் கேட்க, இப்ப இப்படி இப்படி ஒரு வார்த்தையை அப்படியே பார்த்து கேட்டது போய் எப்படி இருக்கு, இல்ல அப்படி அப்படி ஒரு பதில இப்படியே பார்த்து சொன்னது போய் எப்படி இருக்கு. இவன் இப்படி ஒரு வார்த்தையை கேட்காம இருந்தா அவன் அப்படி ஒரு பதில சொல்லிக்க மாட்டான், அவன் அப்படி ஒரு பதில சொல்லாம இருந்தா இவன் இப்படி ஒரு கேள்வியை கேட்காம இருந்திருப்பான். இவன் இப்படி ஒரு கேள்வியை கேட்டு அவன் அப்படி ஒரு பதில சொல்லி அப்படி இப்படி நடக்க வேண்டிய பிரச்சனையை கொண்டாந்து எப்படியா முடிச்சிருக்கானே. இந்த கதை இப்ப எப்படி இருக்க?
உன் கதை மயத்தை புடுங்கின மாதிரி.
எங்க வாயா பேசுவோம். கோவப்பட்டா மருந்தை குடுத்துருவானே, மருந்தை குடிப்பானே.
மருந்து என்ன மயத்தை குடிக்கிறேன்? நான் மருந்தை குடிக்க என் சம்பளத்தை நீ நொட்டிட்டு போத்துக்க. நான் இழுத்தா போயலாயா?
ஏன் அப்படி பேசுறீங்க பாச்சு? ஏன் அப்படி பேசுற பாச்சு?
வார்த்தை ரொம்ப தெரியுது.
தம்பி வார்த்தை
நீ பேசி பேசி சுத்தமா மெண்டல் ஆக்கி இருக்க.
அப்ப நீங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஏதாவது நீங்க தான் பெரிய ஆளு, மாட்டாதான மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உன்னை தெரிஞ்சுக்க, வல்லவனுக்கு வல்லவ வையகத்தை உண்டான நம்ம தான் பெரிய ஆளு அப்படின்னு என்னத்துல அன்னைக்கு பேசாத
அந்த வையவனுக்கு வழுக்கு பாறை ஒரு உண்டு, புரியுதுங்களா?
இருக்கல. அப்ப நீங்க என்ன பெரிய ஆள் மாதிரி பேசுறீங்க பாச்சு?
நீ நான் கேட்கிறேன், வந்ததுல இருந்து பிரஷர் வந்த ஆள் மாதிரியே கொதிச்சுக்கு இருக்கிய.
என்ன நீ மட்டும் ரத்த கொதிப்பா பேசுறீங்க, அப்புறம் ஏன் பேசுற பாச்சா?
இரியா மேல, இரியா மேல, என் இடத்துக்குள்ள நீ தான் வந்திருக்க.
பேசுற வக்கம் இல்லாம பேசு.
முத உன் பேர் என்ன?
யார கேக்குறீங்க?
உன் பேர் என்ன முதல்ல?
என்னுடைய பேரை நீங்க கேக்குறீங்களா?
நீ உன் பேர் என்ன முதல்ல
என் பேரை கேட்டா உனக்கா சொல்றேன் கேட்டுக்க. என்னுடைய பேர் இது வரைக்கும் யாருக்கா சொன்னதில்ல, உனக்கா சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லுங்க.
என்னுடைய பெயர் நாரதா.
ஓ நாரதா,
நாரதர்,
நாரத
சரஸ்வதி தேவ நாரதர்,
சரஸ்வதி.
பிரம்ம சரஸ்வதி தேவ நாரதர்.
உன் பேரு மயிரே வேணாம், போத்துக்கிட்டு நில்லு.
எதுக்கியா ஏன் இப்படி பேசுற?
என்ன பேரை கட்டுறது குத்தமாரா?
நீங்க என்ன பண்ணீங்க தெரியும்?
நான் நல்லா தான் பேசுறேன், நீ தான் ஏதோ மனசுல ரொம்ப கவலையோட பேசிக்கிருக்க. நான் இருங்க, நான் கேட்கிறேன்.
யாருக்கு எனக்கா?
வந்ததுல இருந்து என்னை பார்த்தா பப்புனை பார்த்தா பாவமா தெரியலையா?
யாருக்கு?
நான் யா கத்திக்கிருக்கேன் தனியா என்ட்ரன்ஸ்ல வந்து அந்த அந்த டான்ஸுக்கார பிள்ளை கூட உசுறு போக ஆடினேன்.
சரி விடு, நாயின்னு ஒத்துக்கிட்டியா எப்பயாவது?
இப்போ பொம்பளை வேஷம் போட்டு வந்தேன். இத்தனையும் பண்ணிக்கிருக்கேன். என்னை வந்துக்கிட்டு நொய்யி நொய்யின்னு பேசி கழுத்து அறுத்துக்கிட்டு நான் கேட்கிறேன், இந்த நாரதர்லாம் பப்புனுக்காரனா கிள்ளிக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டீங்க. வாரது 4 பாட்டை படிக்கிறது, 10 பேர் கை தட்டா போதும், அப்புறம் நாராயணா உன்னை போட்டுக்கிட்டு ஓராயணா குத்துன்னு வச்சுக்கோ. பப்புனை பார்த்தா எனக்கு இது மாதிரி தெரியுதோ? பெரிய இவர்களோ பேசணுமா? நான் கேட்கிறேன், ஒருத்தரை பேசலாம், ஆனா ரொம்ப பேசக்கூடாது. என்னைய பாக்குற நான் எனக்கு வந்து கேவலப்படுறதெல்லாம் பழகி போச்சு. நான் அதெல்லாம் ரொம்ப பெருசா நினைக்க மாட்டேன். ஆனா நீங்க இவ்வளவு கொதிச்சு பேசுறீங்களே, உமக்கு மொதல் என்ன பிரச்சனை?
நியாயமான வார்த்தை. இது வரைக்கும் நீங்க கேட்ட இடத்துல என்ன பிரச்சனை கேட்ட வார்த்தையா?
என்கிட்ட நம்ம கோபம் பேசுற உமக்கு என்ன பிரச்சனை? முதல்ல
நியாயமான கேள்வி தங்கம், நான் ஏத்துக்கிறேன், ஒன்றும் தப்பு இல்லை. என்ன பிரச்சனை கேட்ட பாத்தியா? இன்னைக்கு சொல்றேன் தங்கம், எந்த மேடையிலும் யாருக்கா சொன்னதில்லை. உனக்காக என் பிரச்சனையை பத்தி நீ கேட்டீங்கன்னா நீ இப்படி பேச மாட்டடா, இப்படி பேச மாட்ட.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
சொல்லவா?
என்ன?
இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்க. என் பிரச்சனை என்ன இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்க. கேளு தங்கம், எனக்கு நினைச்ச வாழ்க்கை அமையலைங்க. கிடைச்ச வாழ்க்கை தான் அமைஞ்சிச்சு. கிடைச்ச வாழ்க்கை அமைஞ்சனால நினைச்ச வாழ்க்கை என்னால வாழ முடியலைங்க. கிடைச்ச வாழ்க்கையை தான் வாழ்ந்தேன். கிடைச்ச வாழ்க்கை கிடைச்சனால நினைச்ச குழந்தை பருவம் அமையல. கிடைச்ச குழந்தை பருவம் தான் அமைஞ்சிச்சு. நினைச்ச குழந்தை பருவம் அமையல. கிடைச்ச குழந்தை பருவம் கிடைச்சனால நினைச்ச பள்ளிக்கூடத்துல என்னால படிக்க முடியல. கிடைச்ச பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன். கிடைச்ச பள்ளிக்கூடத்துல படிச்சனால நினைச்ச வேலைக்கு என்னால போக முடியல. கிடைச்ச வேலைக்கு தான் போனேன். கிடைச்ச வேலை கிடைச்சனால நினைச்ச சம்பளம் என்னால வாங்க முடியல. கிடைச்ச சம்பளத்தை வாங்கினேன். கிடைச்ச சம்பளம் கிடைச்சனால என்னால நினைச்ச பொண்ணை கட்ட முடியல. கிடைச்ச பொண்ணத்தை கட்டுனேன். கிடைச்ச பொண்ணை கட்டுனால நான் நினைச்ச மாதிரி வாழ முடியல. அதனால இப்படி வந்து கிடைக்கிறீங்க.
ஐயோ பப்புன கொல்ல பாக்குறாங்க. உன்கிட்ட நான் வாக்கப்பட்டு சீரழி இருக்கிற சும்மா தெரிஞ்சிருப்பேன். நீ எதை கேட்டாலும் என்னையா இப்படியே பேசிக் கொள்ற?
என்ன பேசிக்கிட்டு பேச்சு? நான் இவ்வளவு தூரம் ஆதங்கமா பேசணும்னு உனக்கு புரியலையா?
நீ நாரதரே இல்ல, உன்னை யாரோ பப்புனுக்காரன காலி பண்ண கிளப்பி விட்டுருக்காங்க.
நீங்க தவறான வார்த்தை பேசுறீங்க தங்கராஜ்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, நீங்க அப்படி பேசி இப்படி பேசி இந்த பப்புனுக்காரனை எதுலயோ ஒரு விஷயத்துல மாட்டி விட்டு போடலாம் அப்படின்ற மமதையில வந்திருக்கீங்க.
என்னங்க அப்படிங்களா?
நீங்க இல்ல, உங்களுக்கு அப்பனுக்கு அப்ப சுப்பனே வந்தாலும் தங்கராச எந்த ஒரு விஷயத்திலையும் மாட்டி விட முடியாது.
சரிங்க. அப்ப இது வரைக்கும் உங்களை யாருமே மாட்டினது இல்ல.
நான் மாற்ற நேரத்துல உருவிட்டு ஓடிடுவேன்.
அப்ப இது வரைக்கும் நீங்க மாட்டுறதே இல்லையா?
யாராற்ற எந்தெந்த நாரதர்ட்ட எப்படி பேசி தப்பிக்கிறோம்ன்ற யுக்தி எனக்கு தெரியும்.
அப்ப இது வரைக்கும் மாட்டுறது இல்ல.
நான் மாட்டினது கிடையாது.
ஆனா இனிமே மாட்டலாம்ல? இல்ல, இது வரைக்கும் கிடையாதுங்க. ஆனா இனிமேல் கேட்கிறேன்.
வாய்ப்பு இல்லை.
இப்ப கண்ணு கொடுத்திருக்கான்ல கடவுள், கண்ணு எதுக்கு கொடுத்திருக்காரு?
ஆமா, கண்ணு பாக்குறதுக்கு
கண்ணுக்கு மேல என்ன இருக்கு? இந்த இமை எதுக்கு கண்ணுக்கு கொடுத்தாரு?
இமை எதுக்கு கண்ணுக்கு ஆண்டவன் கொடுத்தாருன்னா கண்ணை வந்து பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு.
ஆனா அதையும் தாண்டி ஒரு சில தூசி படுது. ஏன் எப்படி படுது?
எது யதார்த்தமா தெரியாம படலாம்,
அதோட தெரியாம நீங்க மாட்டலாம்ல, அது கேட்கிறேன்.
வாய்ப்பு இல்லை.
அப்ப நீங்க மாட்ட மாட்டீங்க.
ஏன் படிப்பு மேல நான் வச்ச நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அப்ப மாட்ட மாட்டீங்கல்ல?
மாட்ட மாட்டேன் போங்க.
நான் கேட்கிறேன், இது வரைக்கும் நீங்க மாட்டுறது இல்லைன்ட்டீங்கல்ல?
இல்ல இல்ல மாட்டேன்.
இது வரைக்கும் மாட்டுறது இல்ல, மாட்ட மாட்டீங்க. உங்க அப்பா எதுக்கு அனுப்பியிருக்காரு?
எங்க அப்பா திரைப்படத்துல திரைக்காவல் புரிய அனுப்பியிருக்காரு.
இப்ப ஒரு பேச்சுக்க பேசுவோமே. உங்க அப்பா திணைப்புன காவலுக்கு அனுப்பியிருக்காருல, திணைப்புன காவலுக்கு போவேன தங்கராசு, இந்த தடவை நீ என்ன பண்ற கேட்டீங்கன்னா ஒரு மீன் பிடிச்சிட்டு வா. மீன் பிடிக்கன்னா பக்கத்து கம்மாயில நிறைய மீன் இருக்கு, மீனை பிடிச்சிட்டு வா.
பின்னாடியே கம்மா இருக்கு, பின்னாடியே கம்மா இருக்கு.
இருக்கா? அப்ப கம்மாயில மீனை பிடிச்சிட்டு வாடான்னு உங்க அப்பா சொன்னார்னா தூண்டி கம்பு கொண்டு போவோம்ல.
போட கொண்டு போவோமா இல்லையா?
தூண்டி போடலாம்.
என்னென்ன கொண்டு போவீங்க? தூண்டி பொருள் அது எப்படி இருக்கு? என்னென்ன பொருள் இருக்கு?
என்னது
தூண்டி இருக்கு, வேற என்ன இருக்கு?
தூண்டி ஓடுறதுக்குன்னா என்ன தூண்டி கம்பு செய்ய தெரியாதா? கம்பு, நரம்பு, மிதப்பு, முள்ளு, புழுவு இதெல்லாம் இருந்தாத்தான் தூண்டி செஞ்சு மீனை பிடிக்க முடியும்.
சரி, இதெல்லாம் இருக்குல்ல. இப்ப நான் கேட்கிறேன், கம்பு மிதப்பு முள்ளு எல்லாமே இருக்குல்ல, இதெல்லாம் இப்ப தனித்தனியா இருக்கு. இப்ப இதை தூண்டியா மாத்தணும், எப்படி செய்வீங்க தூண்டியா?
தூண்டியா மாத்தணுமா?
ஆமாங்க,
மாத்தணும்னா இந்த இப்படி ஒரு கம்பு, முதல் கம்பு எடுக்கணும்.
கம்பு எடுப்பிய, நரம்பு
நரம்பு, நரம்பு நுனையில அந்த உருவாஞ்சிருக்க போட்டு இந்த கம்போட முனை வச்சு இறுக்கி மாட்டணும்.
உருவாஞ்சிருக்க போட்டுட்டு இருக்கி.
அப்பத்தான் மீன் பிடிச்சாலும் உருவாது.
இப்ப கம்பு எடுத்துட்டிய, ஒரு நரம்பு எடுத்துட்டிய, நரம்பை சுத்தி இறுக்கி என்ன பண்ணுவிய?
எடுத்துட்டு இறுக்கி மாட்டுவேன், இறுக்கி மாட்டுவேன், மாட்டுவேன்,
இறுக்கி இறுக்கி என்ன பண்ணுவிய? ஆனா நீங்க மாட்ட மாட்டிய. கேக்குறேன்,
நரம்ப மாட்டுவேன்,
அதான் நீங்க மாட்டாதாளு. ஆனா நரம்பு என்ன பண்ணுவிய?
மாட்டுவேன்.
ஆனா நீங்க மாட்ட மாட்டிய. சரி, மாட்டிட்டிய, அடுத்து என்ன பண்ணுவிய? அடுத்து என்ன பண்ணுவிய சொல்லியா?
நரம்புல மிதப்ப மாட்டுவேன்.
மிதப்ப மாட்டுறது நானா இல்ல நீனா?
நான்
மாட்டுறது
நான்
ஆனா நீ மாட்ட மாட்ட. சரி, மிதப்ப மாட்டிட்ட, அப்புறம் என்ன பண்ணுவ?
அதுல முள்ளு
உள்ள மாட்டுறது நானா இல்ல நீங்களா?
நான் தானே கம்பு செய்யறேன், நான் தான் மாட்டுவேன்.
அப்ப மாட்டுறது
நான் தான்.
ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க. அடுத்து என்ன பண்ணுவீங்க?
முள்ளுல புழுவை மாட்டுவாங்க.
புழுவை மாட்டுறது நானா இல்ல நீங்களா?
நான் தாயா, நான் தான்.
ஆக மாட்டுறது ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
தெரியாம மாட்டி தொலைஞ்சிட்டு.
புழுவை தின்ன வந்து எது மாட்டுது?
என்னது புழுவை தின்னு வந்தா ஃபிஷ் மாட்டோம்.
புழுவை தின்ன வந்து எது மாட்டுது?
ஃபிஷ் ஃபிஷ்.
பெரிய கவர்னர் பரம்பரை மீன் மாட்டம் சொல்லு சொல்ல மாட்டீங்களோ?
சரி, மீன் மாட்டோம்.
ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு சில அறிவெல்லாம் நீங்க வளர்த்துக்கிறதா தப்பு இல்லை. ஆங்கில அறிவுன்றது நீ வரப்போற காலத்துக்கு தேவைதான். நீங்க எதை மாட்டுறதாச்சே. இப்ப மீன் மாட்டுறது யாருக்கு?
எனக்கு தான், எனக்கு தான்.
அப்ப மாட்டினது முத மாட்டினது,
கம்புல நரம்பு, மிதப்பு, முள்ளு, புழுவு, மீன்.
ரெண்டாவது மாட்டினது, மூணாவது மாட்டினது, நாலாவது மாட்டினது, அஞ்சாவது மாட்டினது, இத்தனை மாட்டு மாட்டினி இல்ல. இத்தனை மாட்டு மாட்டி என்ன கூந்தல் கண்ணி மாட்ட மாட்டி நொட்ட மாட்டி சொல்லிக்கிட்டு ஏகா சொல்ற நீ?
யோ, அந்த மாட்டு வேற, இந்த மாட்டு.
இனி எந்த மாட்டு நீ மாட்டக்கூடாது, சரியா? நான் கேட்கிறேன், இப்ப கோவத்துல ஒரு ஆள் இருக்கா அப்படின்னு வச்சுக்கவே, கோவப்பட்டு வீட்டுக்கு வந்த விருந்தாளி கிட்ட ஒரு பாலை கொண்டு போய் கொடுப்பான்னு சொல்றாரு. பாலை கொண்டு போய் கொடுத்தா இந்த பால் கொண்டு போய் கொடுக்கிற ஆளை அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. போன வேகத்துல விருட்டுன்னு பாலை அப்படி வைக்க வச்சா அந்த பால் கிடு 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 கிடுன்னு ஆடுது.
ஏன்
ஆடுமா ஆடாதா?
பால் வச்ச ஜம்முன்னு வச்சா ஆடத்தான் செய்யும்.
ஆடத்தானே செய்யும்.
ஆமா, பால் ஆடுது.
அப்ப பால் என்ன பண்ணுது? ஆடுதுல. பால் மாடுதுடா,
பால் ஆடுது,
மாடுது.
ஆடுது.
பாலை கொடுத்தது நான் தானே.
ஆமா,
பால் என்ன பால்?
மாட்டுப்பால்.
இப்ப நீ பாலை வச்சோன்னா பால் ஆடுமா ஆடாதா?
பாலை இப்படி டம்முன்னு வச்சா கிளாஸ் இருந்து ஆடத்தான் செய்யும்.
அது மாடுதுடா, நீ ஆடுதுன்ற.
பால் மாடுதுடா.
மாடுதான் ஆடுதியா?
அதத்தா என்னடா கிழிச்சாத்தமா பேசுற? பால் மாடு தானடா.
பால் மாடுது.
எங்க இருந்து கறந்த பாலை?
மாட்டுல தான் இருந்தாங்க.
அப்ப மாடு இதுதானே பாலு.
வச்சா ஆடுது இல்ல, மாடுதான் ஆடுது.
அப்ப ஆடுதா இல்ல மாடுதா? அப்ப மாடுது வந்து ஆடுது.
ஆடுது.
திடீர்னு எப்படி மாடுது வந்து ஆடுதா மாடு?
ரெக்கார்ட் டான்ஸ் போட்டு பயத்தை பிடிக்க ஆடுது.
இப்ப நீங்க ஆடுதுன்றீங்க, அப்ப ஆடுதுன்றீங்க.
ஆடுதுயா? இப்போ உனக்கு மாடுதான் ஆடுதா?
இப்ப ஓம் பேச்சுங்க பேசுவோம். இப்ப தவறா பேசுறேனா?
நீ தவறா பேசலாம், ஆனா என்னைய சுத்தமா குழப்பிக்கிட்டு இருக்க.
இப்ப ஓம் பேச்சுக்க பேசுவோம்.
எப்படியோ மேல திருப்பதில விடிய காலம் நான் லூசாத்தான் போவேன்னு நினைக்கிறேன்.
நாடகத்துறையில நீங்க நடிக்கிறீங்கல்ல, இந்த நாடகத்துறைக்கு மேற்பட்ட ஒரு துறை இருக்கு.
ஆமா,
என்ன துறை தெரியுமா?
இதுக்கு சின்னத்திரை, வெள்ளித்திரை.
மேல, அதுக்கு மேல இப்படி பெருங்கொண்ட துறையெல்லாம் இருக்குல்ல, அடிப்படையில நாடகத்துறை இருக்கு.
ஆமாங்க, நாடக
இது ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாரும் வளர்ச்சிக்கு மூல காரணம் நாடகத்துறை. அதுக்கு மேல சின்ன திரை, வெள்ளித்திரை.
நடிப்பு சக்கரவர்த்தி நடிகர் திலகம் சிவாஜியே நாடகங்கள்ல இருந்து போனவர் தான்.
அதான் சொல்றேன், அடிப்படை நாடகத்துறை.
ஆமா,
அதுக்கு மேற்பட்டு சின்ன திரை, வெள்ளித்திரை உலகமே தெரியுற அளவுக்கு இருக்கு. இப்ப நான் கேட்கிறேன், இடவுல ஒரு 8 வருஷத்துக்கு முன்னால நான் கடவுள் ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா, 8 வருஷம் இருக்குமா? ஒரு 7 வருஷமா இருக்குமா?
நான் கடவுள் இருக்கு இருக்கு.
ஒரு 6-7 வருஷம் இருக்கு அந்த படம் வந்து. நான் கடவுள் படம் பாத்திருக்கீங்களா?
ஆமா, பார்த்துருக்கேன்.
இந்த எந்த குழப்பம் இல்லையே.
நான் கடவுள் படத்துல அவர் யாரு ஏங்க, அதை பிள்ளையெல்லாம் பிடிச்சி விற்பாங்க.
எங்க அந்த படத்தோட கதை என்ன சொல்லுவாப்பா? ஆமா,
அதுல கூட அவர் ஆர்யா கூட அதை அப்படி வச்சிருப்பாரு. ஓம் சிவோகம் ஓம் சிவோகம். நல்லா இருக்கும் படம், பார்த்துருக்கேன்
நல்லா இருக்கும்ல. நான் கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்கல்ல? அப்ப நீங்க படம் பாத்திருக்கீங்க.
பார்த்துருக்கேன்.
ஏன் நகராசு இந்த படம் பாத்திருக்கீங்களா? நான் கடவுள்.
ஆமா,
இந்த நான் கடவுள் படத்தோட நடிகர் ஆர்யா.
ஆர்யா
அதைத்தான் கேட்கிறேன், நடிகர் ஆர்யா.
ஆர்யா
அதைத்தாண்டா கேட்கிறேன், நடிகர் ஆர்யா.
அதாயா ஆர்யா,
டேய் நடிகர் ஆர்யா, அதைத்தாண்டா கேட்டுக்கிட்டு இருக்கேன், நடிகர் ஆர்யா.
நடிகர் தான் ஆர்யா, நடிகர் தான் ஆர்யா,
அட கொங்காத்தனமா பேசிக்கிட்டு இருக்கேன், நடிகர் ஆர்யா.
நாசமத்து போக நடிகர் தான் ஆர்யா.
நடிகர் ஆர்யா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? படம் பாத்தியா பார்க்கலையாடா? படம் பாத்தியா பார்க்கலையா?
பார்த்தையா?
பாத்தீங்கன்னா படத்தோட நடிகர் ஆர்யா.
அதான் ஆர்யா.
ஏன்னா திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க?
நாசமத்து போக ஆர்யாயா, நடிகர் தான் ஆர்யா. உனக்கு புரியுதா புரியுதா? நடிகர் தான் ஆர்யா.
அதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்,
நடிகர் யாருங்க? ஆர்யா.
அதை தாண்டா கேட்கிறேன், நடிகர் ஆர்யா.
உன்னை நாடகத்துல போட்டது ஆர்யா. ராமதாஸ்.
ஐயா நீங்க கோபப்படாதீங்க. இப்படி ரெண்டு பேரும் படம் பார்க்க போன இடத்துல அடிச்சுக்கிட்டு மல்ல கட்டி உருட்டாங்க. நடிகர் ஆர்யா நடிகர் ஆர்யான்னு கேட்டு மண்டையை உடச்சு பட கதை
இப்படி சண்டை ஓட்டு அடிச்சுக்கிட்டாங்க.
அடிச்சுக்கிட்டு மண்டையை உடைச்சிட்டாங்க. நானும் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒன்னே கேட்கல இல்ல அப்படின்னு மண்டையை உடைச்சு ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
நீ என்ன கேட்கல, நல்ல வேலை.
மண்டையை உடைச்சா 25,000 ரூபாய் கட்டுன ஆஸ்பத்திரியில சொல்ல.
ஆமா, அப்புறம் சண்டை ஓட்டம் பில்லு கட்டினா தானே ஆஸ்பத்திரி வெளியே விடுவாங்க.
விஷயத்தை கேள்விப்பட்டார் ஆர்யா. நம்ம உடம்பாக்க போய் 25,000 ரூபாய் சேர்த்து கட்டினா மன உடைச்சல் காலா வேலை.
ஓ, நம்ம ரசிகரே சண்டை ஓட்டுட்டாங்க நம்மளட்டு.
அப்ப நம்மள்ட்ட சண்டை ஓட்ட இடத்துல 25,000 ரூபாய் பணத்தையும் கட்டோம்னா மேலும் மன உடைச்சலுக்கு ஆளாவாங்க. அவங்களுக்கு அந்த மன உடைச்சலுக்கு ஆளாக்கூடாதுன்னு சொல்லி ஆரியாவே 25,000 ரூபாய் பணத்தை கட்டிவிட்டாப்ல.
நம்ம படத்தை பார்க்க போய் சண்டை ஓட்டவங்களுக்கு நம்மளே காசு ஓட்டோம்னு கட்டிவிட்டாப்ல.
கட்டிவிட்டாப்ல.
நல்ல விஷயம் தானே.
கட்டிட்டு அவர் போயிட்டாரு. இந்த மண்டையை உடைச்சு கிடந்தாங்கல்ல ரெண்டு பேரு, அவங்க கண்ணை முடிச்சு ஒருத்தன் கேட்டிருக்கான், ஏங்க நம்மளை பார்த்த வைத்தியர் சொன்னாப்புல உங்களுக்கு கட்ட வேண்டிய 25,000 ரூபாய் பணத்தை கட்டிட்டாப்புல, நீங்க வீட்டுக்கு போலாம்னு வைத்தியர் சொல்ல.
சரி, ஆ ஆ சரி, ஆ
அப்ப அதுல ஒருத்தன் கேட்டிருக்க, பணத்தை கட்டிட்டாங்களா? ஏண்டா பணத்தை கட்டினது ஆரியா?
ஐயோ ஐயோ, முதர்ந்து வர்றாங்களே.
ஆரியா
யோ சொல்ற கேளு, நான் அப்புறம் லூசா போய் நான் ஆம்புலன்ஸ் தூக்கிட்டு போனேன்.
நீங்க கோபப்படாதீங்க. இந்த இடத்துல நான் மத்தாள் மாதிரி எப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்? பணத்தை கட்டினது ஆரியான்னு கேட்டு பாக்குறேன். நீங்க தப்பா எடுத்துக்க கூடாதுல்ல.
ஒரு சாமியார் வந்தா ஒரு பப்புனுக்கார பையில ஒரு வாழ்த்து இழுத்து கொடுத்து பூதி ஒண்ணு கழுவ காலி இருக்கா?
சரி சரி, ஆமா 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 ஆமா, இது தேவையே இல்லை இருந்தாலும் சரி சரி விடுங்க.
ஆமா, ஒரு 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 வாழ்த்து இழுத்து கொடுத்தா தானங்க நல்ல புத்தியா இருக்க முடியும்.
ஒன்று மகிழ்ச்சியில வாழ்த்து கொடுத்தா தான் மகிமை இருக்கும். நீங்க இந்த இடத்துல உங்க பேரை கூட சொல்லல, வாழ்த்து கேட்கறீங்க.
என் பேரு வீரத்தேவங்க, நம்பிராசன்.
அப்பா பேரு எங்க தங்கராசு கேட்ட தப்பா எடுத்துக்க மாட்டீங்கல்ல?
நாங்க காவல் காக்குறோம்.
அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருமே நல்லா இருக்காளா? அப்பா அம்மா நல்லா இருக்காளா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
இன்னுமா இருக்காங்க? கேட்குறேன்.
ஏயா இருக்காங்க, நல்லா தான் இருக்காங்க.
இல்ல பக்கத்துல இருக்காளா? நீங்க எப்ப பார்த்தாலும் எங்க வெள்ளை மாதிரி பாக்குறீங்க.
பக்கத்துல இல்ல, நீ வில்ல, நான் உன்னை கிரியேட் பண்ணிக்கிறேன்.
நான் அப்படி கிடையாது, நான் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. இப்போ நீங்க வந்து சொன்னீங்க, ஒரு நடிகர் வந்தோம்னா ஒரு முனிவர் வந்தாருன்னா வாழ்த்து கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல. வாழ்த்து கொடுக்குற வழக்கம் தான். உனக்கு நான் வாழ்த்து தரேன்னு வச்சுக்கவே, வாழ்த்து எனக்கு நீ நல்லா இரு அப்படின்னு வாய் வசனமா சொல்லவா, இல்ல பாட்டு பாடி உனக்கு வாழ்த்து கொடுக்கவா? அதை சொல்லு.
பேசி ரொம்ப பேசிட்டீங்க.
சரிங்க சரிங்க,
பாட்டு பாடி கொடுத்தீங்கன்னா சந்தோஷப்படு.
நல்லா இருக்கே கொக்கரை கொஞ்சம் இங்கே கூடச்சாமி மாதிரி இருக்கே, யாரு பாக்க அங்க பாருங்க.
மாப்பிள, நாரதரை மிரட்டி பேசுறியே.
நானு போயிரு மூக்காந்தட்ட அந்த போயிரு இருக்கிற கடுப்புல
பரவாயில்லையே, சூப்பரா கைவிடுறா.
எப்படிங்க
அந்த பணத்தை கட்டுறது யாருன்னு கேளுங்க.
அவன் பணத்தை கட்டினது ஆரியா? நீ வாடா
சொல்லி தொலைகிறா, நாசப்பத்து போறவனே.
ஏன்டா அந்த குடும்பம் ஓட்டிக்கிட்டு இருக்கிய?
நீங்க ஆசீர்வாதம் கொடுங்க.
கூலிச்சாமி அம்புடுக்காதீங்க. சரி நான் பாத்துட்டு போங்க. வாழ்த்து கொடுக்குறேன். வாழ்த்து வாய் வசனமா கொடுக்கவா இல்ல பாட்டு பாடி கொடுக்கவா?
ஒரு பாட்டுக்கிட்டு பாடி கொடுங்க.
கொடுக்கவா? ஒண்ணு சின்ன விஷயம் இருக்குங்க. நான் பாட்டு பாடுறத பத்தி பிரச்சனை இல்லை. பாட்டு பாடி உனக்கு நான் வாழ்த்து கொடுக்கணும்னா பின்னணியில ஒரு ஆள் சேர்ந்து பாடினா மட்டும் தான் அந்த வாழ்த்து கொடுக்க மனசு வரும். ஏன்னா கொடுக்க தெரியாது.
நான் பாடுறேன்.
பாடுவியா?
எனக்கு ஒரு வாழ்த்து கொடுக்க போறீங்க, அதை நான் பாடுறதுல என்ன தப்பு இருக்கு?
சரி, இல்லையா நம்பிக்கை இல்லையே.
ஏங்க பாடுவேங்க.
எப்படி சொல்லுவ பாடுவேனே?
ஆனா நான் பாடுவேலனே, பாட்டு பாட தெரியாம பாடுவேலனே, பாடுவேன் பாடுவேன்.
அப்படியா பாடுவீங்களா? தகிட ததுமி தகிட ததுமி
தம் தானா
நம் தம் தனம் தனம் தம்
நம் தனம் தம்
ராகங்கள் 16.
உருவான வரலாறு நான் காணும் போது அருவாயம்மா.
எப்படியா நான் கூட என்னமா நினைச்சியா? அப்ப பாட்டு பாட நீங்க பாடுவீங்க. ஏன் நல்லா இருக்கையா?
பாடுவேங்க, பாடுவேன்.
சத்தியமா சொல்றேன். ஏன் கொக்கரையா காட்டு, உங்க கொக்கரை பிரமாதம். நல்லா நல்லா இருக்கு.
இப்படிதான் புதிய வருவேன்.
மேலும் மேலும் இப்படி வளர்ச்சி பாதையில போயிட்டே இருக்கணும், வருத்தப்படக்கூடாது.
நன்றிங்க.
எல்லா காலகட்டம் இப்படி துணு செயலாட்டி போயிட்டே இருக்கணும்.
சரிங்க சார், சரிங்க, நன்றி.
நல்லா பாடுறீங்க, நல்லா வசனமா பேசுறீங்க, நல்லா சிறப்பா இருக்கும். நான் கேட்கிறேன், அப்ப பாட்டு பாடினா சேர்ந்து பாடுவேன்.
பாடுவேன், கொடுங்க.
இப்ப தர்றேன் உனக்கு வாழ்த்து. எங்க நீ எப்படி பாப்போமாப்பா? பனைமரத்து மேல இருக்கு நொங்கு.
பனைமரத்து மேல இருக்கு நொங்கு, ஆமா நொங்கு.
வெறும் வசனம் தானே சொன்னி, பனைமரத்து மேல இருக்கு நொங்குன்னு. ஆமா நொங்குன்னு அடுத்தடி போடுற பாத்தியா?
இல்ல எக்ஸ்ட்ரா போட்டா நல்லா இருக்கும்.
டேய் தங்கராசு, சத்தியமா அந்த தொழில் உனக்கு ஒன்றாண்டா இருக்கு. தங்கமான ஆடுறா. டேய் நீ எல்லாம் ஏன்டா இன்னும் இங்க இருக்க? நீங்க இருக்கவே கூடாதுடா.
இருக்க கூடாதா?
ஏ அங்கே மேல இடத்துக்கு இன்னும் பதவியில போகணும்ன்ற நீங்க எதை பார்த்துக்காதீங்க.
எங்க? சரி
இன்னும் ஒரு 3 வருஷம் மட்டும் என் கூட பழக்க வைங்க. உங்களை எங்க கொண்டு வர மட்டும் பாருங்களேன்.
தெரியும் தெரியும், ஆளை காலியா பண்ணிடுவேன்.
நல்லா இருந்துச்சு பாட்டு.
சரி சரி,
அந்த ஆமா நொங்கு ஒரு அழுத்தம் கொடுத்திய பாத்தீங்களா? ரொம்ப சிறப்பு. நீங்க பாருங்க, பனைமரத்து மேல இருக்கு நொங்கு,
நன்றி. பனைமரத்து மேல இருக்கு நொங்கு, ஆமா நொங்கு.
நீ காசை கொடுத்து வாங்கிக்க என் பங்கு,
நீ காசை கொடுத்து வாங்கிக்க என் பங்கு, ஆமா பங்கு.
செத்துட்டாக்கா ஊது வாங்க தங்கு. வாடா வந்துட்டடா, வா வா.
செத்துட்டாக்க ஊது வாங்கிய சங்கு, கூலுச்சாமி வெட்டி சங்கு.
என் மேல அன்பு இருந்தா தங்கராசினி தூக்கு போட்டு தொங்கு.
தூக்கு போட்டு. ஓ, பப்புனுக்காரன் தொங்க உங்களுக்கு இழிப்பு மயிறு. தொங்கத்துக்கு நல்ல வாழ்த்து கொடுப்பாருன்னா பப்புனுக்காரனை தூக்கு.
பேசிய நாரத விரட்டிட்டியா?
எப்பா நீ மூடிக்கிட்டு வாக்காருப்பா, திருப்பி வந்துட போற மனுஷன். அப்புறம் பணத்தை கட்டுறது யாரு யானு கேப்ப. ஆத்தி நான் என்ன பண்ணி தொலை
தொண்டை எப்படி வாய
என்ன
முடியல. கொஞ்ச நேரத்துல என்ன குரங்காட்டிட்டு போயிட்டான் மனுஷன்.
தொண்டை வலிக்குதா? தொண்டை வர போயிடுச்சா?
ஆமா, நீங்க அதுக்கு மேல விடுவீங்கன்னு தெரியும். மூடுங்க கண்ணே மணிக்குட்டி.
கேட்டு பாடுறா.
தெரியும் தெரியும். வாமா வா.